விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் சின்ன செவலை ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் கா. பொன்முடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி, கூடுதல் ஆட்சியர் சி. ஸ்ரு தஞ்சை நாராயணன், மாவட்ட செயலாளர் பொன். கௌதம சிகாமணி, மாவட்ட பொருளாளர் ரா. ஜனகராஜ் ஜெயச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலருமான PVR Viswanathan, ஒன்றிய சேர்மன் ஓம் சிவ சக்திவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலசுப்ரமணியம் ரவி, ஊராட்சி மன்ற தலைவர் மேகலா சதீஷ் அனைவரையும் வரவேற்றார். விவசாய அணி வெங்கடேசன், வர்த்தக அணி பழனி, இளைஞர் அணி நிர்மல் ராஜ், கோகுல், ராகுல், அருள், ராமபாபு, ராஜேஷ் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காலத்துல நீங்கெல்லாம் உங்க பாட்டியெல்லாம் அந்த வயசானதெல்லாம் இருக்கு, ஏன்னா வெளியே போக முடியுமா? ஊர்ல இருந்தா எனக்கு எல்லாம் தெரியும். இந்த தொகுதி முதத்தான் பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்ன அந்த திராவிட மாடல், அந்த வழி செய்தவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். நம்முடைய இளைஞர்களை எல்லாம் வளர்க்க வேண்டும், விளையாட்டு திறனை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையோடு நடைபெறுவதுதான் இந்த ஆட்சி. அதுல உங்க கிராமந்தோறும் எங்கெல்லாம் போக சொல்லி அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இவங்களெல்லாம் போய் உங்கள் குறைகளை கேட்டு, அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் வந்திருக்காரு, நம்முடைய துணை அதிகாரியும் வந்திருக்காரு, அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னா உங்களுடைய குறைகளை கேட்டு ஒன்றிய செயலாளர், சேர்மேனு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எல்லாம் வந்திருக்காங்கன்னா உங்களுடைய தேவைகளை கேட்டு அதை நிறைவேற்றி தர வேண்டும். தேவைகள்ல ரெண்டு விதம் இருக்கு. பொதுவான தேவைகள், இந்த ஊருக்கு என்னென்ன வேணும், குடிநீர் வேணும் அப்படிங்கிறது பொதுவான தேவை. அந்த குடிநீர் செய்கிற பணி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, முடிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட. அந்த குடிநீர் தேக்க தொட்டி கேட்டீங்க, வீடுதோறும் அதற்கான இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதை பார்த்தீங்கன்னா இப்ப பஞ்சாயத்து போர்டு கட்டடத்தை திறக்க போறோம், அங்கன்வாடி கட்டடத்தையும் திறக்க போறோம். இதெல்லாம் இந்த ஆட்சி வந்த பிறகு தளபதி அவருடைய ஆணையில நடைபெற்றிருக்கிற நிகழ்ச்சி. சின்ன சவலை சின்ன கிராமம், கிராமமாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான். இன்னும் கேட்டீங்கன்னா இப்ப சின்ன வருது, அதுல இருந்தாலும் ஊருக்கு புள்ள கிடையாது புள்ளதான் நான் இல்ல. இந்த தொகுதி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், அதனால உங்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டு இதனால் தேவைகிற அந்த இடுகாட்டு பாதைக்கு நடுவுல
எங்கள் பள்ளிக்கு கழிவறை சீக்கிரமா தொட்டிக்குடிசை, சின்னசாலை பஞ்சாயத்து தொட்டிக்குடிசை கிராமத்தில் சார். கால்வாயிலே விழுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது அது பார்க்கும் போதெல்லாம். எங்களுக்கு சீக்கிரமா அது ரெண்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலே போதும் சார்.
அதுக்கு நீங்கள் இந்த தொட்டி, நீர்த்தேக்க தொட்டி கட்டி தரணும்.
குடிநீர் உங்களுக்கு முழுமையாக கொடுக்க ஒரு கோரிக்கை. விளையாட்டுக்கான இந்த கிரிக்கெட்டாக தான் நாங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கிறோம், அதையும் கொடுப்போம். உங்க விளையாடுறதுக்கான இடத்தை நம்முடைய துணை முதலமைச்சர் டிவி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடக்கும். நம்ம மாவட்டத்திலேயே இருக்கிற வீரர்களுக்கு அந்த கிட்டு கொடுக்கிற வேலை நடக்கும். கண்டிப்பா இது நம்ம தொகுதி, நம்ம ஊர், கண்டிப்பாக அதை விரைவில் செய்து கொடுப்போம். நீங்க கேட்ட மாதிரி இந்த விளையாட்டு மைதானத்தையும் உருவாக்கப்படும். அவங்க தான் 100 நாள் வேலையில இருக்கிறவங்க.